Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு 4.5 ஏக்கர் தென்னந்தோப்புங்க செஞ்சேரிமலை ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு RC வீட்டோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 1200 sq.ft வீட்டோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்பு தானுங்க. செஞ்சேரிமலையிலேருந்து பெதப்பம்பட்டி போகிற வழியில் வருங்க. EB free சர்வீஸுங்க. கிணறு, போரு, PAP வாய்க்கால் பாசனம் எல்லா வசதியும் இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. எல்லாத்துக்குமே சொட்டு நீர் பாசனம் இருக்குதுங்க. லேண்டுக்குள்ளேயே PAP வாய்க்கால் வருதுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியா தாங்க. சுற்றியும் பாருங்க, நல்லா தென்னந்தோப்பு விவசாயமெல்லாம் இருக்குது. சுற்றி வீடுகளாக குடியிருப்புகளாக இருக்குதுங்க. அருமையான ஏரியாங்க. செஞ்சேரிமலை பெதப்பம்பட்டி மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர்லேயே இந்த தென்னந்தோப்பு வந்துடுதுங்க. மரம் வந்து 350 மரம் இருக்குதுங்க. இதை வந்து கிணறுங்க. கிணத்துல வருங்க தண்ணி மேலால் இருக்குங்க. மரம் எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. நல்லா மெயின்டைன் பண்ண ஒரு ஏக்கருக்கு 2000 வருங்க. அருமையான தென்னந்தோப்புங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. சமசதுரமாக வாஸ்துப்படி இருக்குதுங்க. ஊருமே ரொம்ப பக்கத்தில் வந்துடுதுங்க. சுற்றி வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. வீடு உங்களுக்கு மாட்டுச்சாலை எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 60 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.